சில நேரத்தில் ஆசீர்வாதத்தை நம்ம வேணாம்னு சொல்லும் போது அவங்க கண்டிப்பா நீங்க வச்சே ஆகணும்பா. ஆண்டவர் சொல்லுவாரு, அது உனக்கு நிலைக்காது, அது அன்னைக்கு ராத்திரியே முடிஞ்சு போச்சு. சில நேரத்தில் ஆசீர்வாதம் என்ன ஆகும் தெரியுமா? நாம நினைப்போம் அவங்க கொடுத்தா நல்லா இருக்கும், இவங்க கொடுத்தா நல்லா இருக்கும். ஆண்டவர் சொல்லுவார், வாங்காதேம்பாரு. வாங்குறோன்னு வச்சுங்க, நீங்க கண்ணை மூடி கண்ணை திறக்கத்துக்குள்ளே கை விட்டு காணாம போயிடும், இமிடியேட்டா போயிடும். எத்தனை பேர் அப்படி ஆசீர்வாதத்தை இழந்திருக்கிறாங்க தெரியுமா? செய்யக்கூடாத விஷயத்துல பண்ணக்கூடாத விஷயத்துல வாங்கிட்டு ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு வியாதியோ அல்லது ஒரு ஆக்சிடென்ட்டோ ஏதோ ஒன்று நடக்கும். அவங்க வாங்கின மொத்த பணமும் அந்த ஒரு விஷயத்துக்கே மொத்தம் செலவாகி முடிஞ்சிடும். வந்த மாதிரியும் தெரியாது, போன மாதிரியும் தெரியாது. அவங்க சொல்லுவாங்க, பொத்தல் பையில விழுந்த மாதிரி இருந்துச்சுங்க, இப்பதான் வந்த மாதிரி இருக்கு, அதுக்குள்ளேயே காணும். ஆனால் தேவன் கொடுக்கிற ஆசீர்வாதம் நித்தியமாக இருக்கும். நீங்க பாருங்க, மூணாவதாக இருப்பேன் பெல்ஷாத்சார் சொன்னாரு, அவரே இல்லை, அவரே ஆள் இல்லை. இப்ப தானியேல் வேணான்னு சொன்னது சரியா போச்சு. அந்த ராத்திரியில இது நடக்குது, அன்னைக்கு நைட்டே வேலை முடிஞ்சுச்சு. இப்ப தானியேல் ஒரு நாள் கூட என்னவா இல்லை, அதனால தான் வேணான்னா. எப்பவுமே இந்த மாதிரி ஆசீர்வாதங்கள் இமிடியட்டாக போயிடும், கொஞ்ச நாள்ல காணாம போயிடும். கர்த்தர் நம்மளை வேணான்னு சொல்றதுக்கு அதுதான் ரீசன். நீ அதை வச்சுக்காத, வேணாம் அப்படின்னா வேணாம், அவ்வளோதான். ஏன் ஆண்டவர்கிட்ட கேட்காதீங்க, ஏன்னா அதோடைய ஆயுட்காலமே கொஞ்சமாக தான் இருக்கும். அது நம்மளை விட்டு போவது ரொம்ப சீக்கிரத்தில் இருக்கும். அதனால தான் கர்த்தர் அதை வேணான்னு சொல்றார். அல்லேலூயா. தேசத்தில் மூன்றாவதாக இருப்பேன் என்று பெல்ஷாத்சார் சொன்னார். பெல்ஷாத்சாரும் இல்லை, தானியேலும் மூணாவதாக இல்லை. ஆனா தானியேலை கர்த்தர் ஆசீர்வதிச்சிட்டார். 6ஆம் அதிகாரம் கடைசி வசனம் வாசிங்க பார்ப்போம்.
தரியுவின் ராஜ்யபார காலத்திலும் பெர்சியனாகிய கோரேசுடைய ராஜ்யபார காலத்திலும் தானியேலின் காரியம் ஜெயமாயிருந்தது.
பெல்ஷாத்சார் தான் வேணான்ட்டார். ஆனா தரியு காலத்துல அவர் எப்படி இருக்கிறாரு? ஜெயமா தான் இருந்தாரு. அடுத்து ராஜ்யபாரம் கட்டினவன் யாரு? பெல்ஷாத்சாரோட ராஜ்யபாரம் கட்டினவன் யாரு? தரியு கட்டினா. இப்ப இவர் பெல்ஷாத்சார்ட்ட சொன்னாரு, உன்னுடைய ஆசீர்வாதம் உங்ககிட்டயே இருக்கட்டும், வேற எவன்கிட்ட அது கூட, ஏன் உனக்கே ஆசீர்வாதம் இருக்காதா? நீ என்னமோ எனக்கு கொடுக்குற மாதிரி சொல்ற. பல நேரங்களில் ஊழியக்காரங்களை உதவி செய்யும் போது நான் பார்ப்பேன், அந்த உதவி செய்யற விதத்தை பார்ப்பேன். சிலர் சொல்லுவாங்க, அவங்க உதவி செய்துதான் நாம வந்து ஆசீர்வாதமா இருக்கிற மாதிரி அவங்க நினைச்சுப்பாங்க. அதனால தான் அவன் சொன்னான், அந்த ஐயோ பாவம் நீ எனக்கு கொடுக்கறதுலாம் எனக்கு தேவையில்லை, தூக்கி போட்டு போயிருன்ட்டா. பல நேரத்துல நம்மளை பார்த்து கொடுக்கும் போதே தெரியும், ஒருவேளை நாளைக்கு அவனே நம்மை ஆசீர்வதிக்கிற அளவுக்கு உயர்த்துவதற்கு கர்த்தர் வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். ஒரு நாள் தாவீதுக்கு அவங்க வீட்டார் சோறு போட்டாங்க. ஒரு நாள் வந்தது, தாவீது அவர்கள் வீட்டாருக்கு சோறு போற அளவுக்கு உயர்ந்துட்டான். ஒரு நாள் யோசேப்புக்கு அவங்க அப்பா அம்மா எல்லாம் சோறு போட்டிருப்பாங்க. ஒரு நாள் வந்தது, யோசேப்பு எகிப்து முழுக்க சோறு போடுற அளவுக்கு வந்துட்டான். கர்த்தர் எப்ப எவனை உயர்த்துவார்னு தெரியாது. ஒரு குறை உள்ளவனை பார்க்கும் பொழுது நாம் அவருக்கு உதவி செய்கிறோம், அது வந்து நம்ம ஆசீர்வாதத்துக்கு. ஐயோ பாவம், சில கொடுக்கும் போதே பார்த்தீங்கன்னு சொன்னா அந்த பாவப்பட்டு அவனை ரொம்ப கஷ்டம், அதாவது அவங்க பார்வையில அது தெரியும். ஆண்டவர் பார்ப்பாரு, வேணாம்னு சொல்லிடுறான் பாரு. ஏன்? அவன் கொடுக்கறது எவ்வளோ நாளைக்கு நிற்கும்? கொடுக்குற அரிசி எவ்வளோ நாளைக்கு நிற்கும்? கொடுக்கக்கூடிய காசு எவ்வளோ நாளைக்கு நிற்கும்? அவன் வாங்கி கொடுக்குற பேக்கும் அவன் வாங்கி கொடுக்குறதான ட்ரெஸ்ஸும் எவ்வளோ நாளைக்கு நிற்கும்? எல்லாம் அன்னைக்கு ராத்திரியோடு முடிஞ்சு போயிடும், கதை முடிஞ்சு. ஆனால் தரிவின் ராஜபார காலம் ஒன்று வரும். கர்த்தர் நிரந்தரமாய் ஆசீர்வதிக்க வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். அல்லேலூயா. அதனால தான் தானியேல் தூக்கி போட்டு போனான், போடா தேவையில்லைன்ட்டான். நமக்கு அந்த வைராக்கியம் வேணும். ஒரு காரியத்தை கொடுக்கும் பொழுது அவர்கள் கனப்படுத்தி கொடுக்கிறார்களா? அந்த கனப்படுத்தி கொடுக்கறத அக்செப்ட் பண்ணிக்கிறது தப்பு கிடையாது. ஆனால் தேவனை கனவீனப்படுத்தி அல்லது நம்முடைய ஊழியத்தை கனவீனப்படுத்தி அல்லது நம்மளை கனவீனப்படுத்தி கொடுக்கக்கூடிய காரியங்கள் நமக்கு தேவை இல்லை. ரெண்டாவதாக, இது மூணாவதாக இருந்தார். இப்ப இன்னொருத்தர் வர்றார், வாசிங்க. ஆதியாகமத்தின் புஸ்தகம் 41ஆம் அதிகாரம் 40 முதல் 43வது வசனம் வரைக்கும் வாசிங்க.
நீ என் அரமனைக்கு அதிகாரியாயிருப்பாய், உன் வாக்கின்படியே என் ஜனங்கள் எல்லாரும் அடங்கி நடக்கக் கடவர்கள். சிங்காசனத்தில் மாத்திரம் உன்னிலும் நான் பெரியவனாயிருப்பேன் என்றான். பின்னும் பார்வோன் யோசேப்பை நோக்கி, பார், எகிப்து தேசம் முழுமைக்கும் உன்னை அதிகாரியாக்கினேன் என்று சொல்லி, பார்வோன் தன் கையில் போட்டிருந்த தன் முத்திரை மோதிரத்தைக் கழற்றி அதை யோசேப்பின் கையிலே போட்டு மெல்லிய வஸ்திரங்களை அவனுக்கு உடுத்தி பொன் சரப்பணியை அவன் கழுத்திலே தரித்து தன்னுடைய இரண்டாம் ரதத்தின் மேல் அவனை ஏற்றி தெண்டனிட்டு பணியுங்கள் என்று அவனுக்கு முன்பாகக் கூறுவித்து எகிப்து தேசம் முழுமைக்கும் அவனை அதிகாரியாக்கினான்.
இப்ப ரெண்டாவது பிளேஸ்க்கு ஒரு ஆசீர்வாதம் வருது. இப்ப பெல்ஷாத்சார் கொடுத்தது மூணாவது பிளேஸ்க்கான ஆசீர்வாதம். இப்ப யோசேப்புக்கு வந்திருக்கிறது என்னது? ரெண்டாவது பிளேஸுக்கான ஆசீர்வாதம். இப்ப இந்த ஆசீர்வாதம் உண்மையிலேயே தேவனை கனப்படுத்தி வர ஆசீர்வாதம். தேவன் தான் இந்த ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார். இதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அவன் என்ன சொல்றான் பாருங்க, 41:38.
அப்பொழுது பார்வோன் தன் ஊழியக்காரரை நோக்கி, தேவ ஆவியை பெற்ற இந்த மனுஷனைப் போல வேறொருவன் உண்டோ என்றான்.
அப்ப நல்லா அவன் கனப்படுத்தி தான் கொடுக்குறான். இவன் கனவீனப்படுத்தல. பார்வோன் முதல்ல என்ன பண்றான்னு கேட்டீங்கன்னா, கூப்பிட்டு விசாரிக்கிறான், அவங்ககிட்ட சொப்பனத்தை சொல்றான். இவன் ஒரு நேபுகாத்நேச்சார் மாதிரி கனப்படுத்தி தான் கொடுக்குறான். இப்ப இவனை கூப்பிட்டு சொல்றான், என் ரெண்டாவது ரதத்தில் நீ இருப்ப. ஃபர்ஸ்ட் ரதம் பார்வோன் போறது, அதுக்கப்புறம் ஒரு ரதம் இருக்குது, அது யார் போறது? நான் போறது. அதாவது ரதம்னா நீங்க சும்மா சாதாரணமா நினைச்சிடாதீங்க. எகிப்தின் ரதம் தான் எத்தனையோ ஆயிரம் ஆண்டுகளுக்கு ஒரு அடையாளம், ஆசீர்வாதத்தினுடைய அடையாளமா இருந்துச்சு. ஆண்டவர் திருப்பி திருப்பி சொல்வாரு, எகிப்தின் ரதங்களை நீ நம்புவாயோ அப்படிம்பார். ஏன்னா உலக பிரகாரமாயும் சொன்னா எகிப்து ரதத்தை பத்தி என்ன சொல்லுவாங்கன்னா, 8 ஸ்போக்ஸ் இருக்குமா. இந்த கம்பிகள் மாதிரி நம்ம சொல்றோம்ல, 8 ஸ்போக்ஸ் இப்பெல்லாம் சொல்றாங்கல்ல, அலாய் வீல்ஸ் எல்லாம் சொல்றாங்கல்ல, அந்த மாதிரி அந்த காலத்துல 8 ஸ்போக்ஸ் வச்சு இருக்குமா. அந்த ரதம் வந்து அவ்வளவு ஸ்ட்ராங். நமக்கு இன்னைக்கு இருக்கிற BMW, Benz, Rolls Royce இது எல்லாத்த விட மேலானது அன்னைக்கு. ஆனா எகிப்தின் ரதம் எவ்வளவு மேன்மையா இருந்திருக்குது பாருங்க. அந்த ரதத்துல ரெண்டாவது ரதம் இவனுக்கு, ஃபர்ஸ்ட் பார்வோனுக்கு, ரெண்டாவது இவனுக்கு. அப்படின்னா இவனுக்கு இவனுடைய உயர்வு எப்பேற்பட்ட உயர்வு, எங்க இருந்து வந்துருச்சு? சிறைச்சாலையிலிருந்து நேரா மேல வருது. இந்த உயர்வை கர்த்தர் கொடுக்கிறார், பார்வோன் கொடுக்கல. ஏன்னா பார்வோன் சொன்னதான அந்த சொப்பனத்துக்கான விளக்கத்தை யோசேப்புக்கு கர்த்தர் வெளிப்படுத்துகிறார். இப்போ அந்த விளக்கம் கிடைச்ச உடனே பார்வோன் சொல்றாரு, நீ ரெண்டாவது ரதத்துல இருப்ப, சிங்காசனத்துல மட்டும்தான் நான் பெரிய ஆளா இருப்பேன், அதுக்கப்புறம் எல்லாம் உனக்கு கீழே தான் இருக்கும், எகிப்தின் முழுமைக்கும் அதிகாரியாக்கினான். அப்படின்னா இது முழுக்க முழுக்க கர்த்தரால் வந்ததுதான், எல்லாம் உண்மைதான். சில நேரத்தில் ஆசீர்வாதம் இப்ப நம்ம சொன்னோமே பெல்ஷாத்சார் மாதிரி ஆட்கள் வழியா வராம தேவனாலேயே வரும். பூமியில தேவன் பூமியில ஆசீர்வதிக்காத தேவனே கிடையாது. உயர்வான இடத்தில் உட்கார வைக்க கர்த்தர் விரும்புகிறார். உயர்ந்த ஸ்தலங்களில் நம்மளை கொண்டு போய் தேவன் என்ன செய்கிறாரா? உட்கார வைக்கிறார்னு வசனம் சொல்லுது. ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறார். இன்னைக்கு எத்தனையோ பெரிய மனுஷர்களை கர்த்தர் ஆசீர்வதிச்சிருக்கிறார். நான் எப்பவும் சொல்வேன், இந்த நம்ம ஊர் நம்ம பாஷையில சொல்லணும்னு சொன்னா, இந்த ரோட்ல இருக்கிறவங்க, சாதாரணமாக இருக்கிறவங்களுக்கெல்லாம் நம்ம சுவிசேஷம் சொல்லிட முடியும். நம்ம போய் ட்ராக்ஸ் கொடுத்துடலாம், நம்ம என்ன செஞ்சிடலாம், சொல்லிட முடியும். ஆனால் ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸருக்கு போய் நீங்கள் சுவிசேஷம் சொல்லணும்னு வச்சுக்கோங்க, உங்களை உள்ள விட மாட்டாங்க இல்லையா? ஒரு மிகப்பெரியதான ஆட்களுக்கு நீங்கள் போய் சொல்லணும், ஐபிஎஸ் இல்லை ஒரு அதை விட மேலான ஒரு இதில் இருக்காங்க சொல்லணும். பட் அவங்ககிட்ட சொல்லணும், ஒருத்தர் சுவிசேஷம் சொல்லணும்னா யார் வேணும் தெரியுமா? அவங்க இடத்துல போய் உட்கார்ற ஒரு ஆள் ஒருத்தர் வேணும். தேவன் நினைச்சா யார் மூலியமான சொல்லலாம். ஆனா நான் உலக பிரகாரமா சொல்றேன், அந்த இடத்துல உட்கார்ற ஒரு ஆள் ஒருத்தர் வேணும். அப்ப அந்த இடத்துக்கும் கர்த்தர் யாரை என்ன பண்றாரு? ரெடி பண்றாரு. அங்க இருக்கிற ஒரு ஐஏஎஸ் ஆபீசருக்கோ ஒரு ஐபிஎஸ் ஆபீசருக்கோ அல்லது ஒரு மேலான இடத்துல இருக்கிறவங்களுக்கோ போகணும்னா சாதாரணமான ஒரு ஆள் போய் என்ன பண்ணிட முடியாது. ஒரு பெரிய பிசினஸ் மேன் இருக்காரு, இந்தியாவிலேயே பெரிய ஆளுன்னு வச்சுக்கோங்களேன், அவர் கூட போய் ரோட்ல இருக்கிறவர் போய் நம்ம போய் நானே போய் டாக்ஸ் கொடுத்தாலும் வாங்க மாட்டார், யார் கொடுத்தாலும் வாங்க மாட்டார். ஆனால் அவரை மாதிரி ஒரு பெரிய பிசினஸ் மேன் ரட்சிக்கப்பட்டவர் போய் அவரை பார்க்கும்போது, ஆனால் இயேசு பத்தி அவர்கிட்ட சொல்வதற்கு அவருக்கு நிறைய ஈஸியான வாய்ப்பு இருக்கிறது. அப்போ உயர்வான ஸ்தலத்திலையும் கர்த்தர் யார் தான் உட்கார வைக்கிறது? கர்த்தர் தான் உட்கார வைக்கிறார். அவர் தான் உயர்த்துகிறார், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. இப்ப ரெண்டாவது இடம், மூணாவது இடம் யார் கொடுக்கிறது? பிசாசு கொடுக்குது, அல்லது சில நேரத்தில் மனுஷங்க வழியா வருது. அதை வேணான்னு சொல்றதுக்கு நமக்கு தைரியம் இருக்கணும், வேணான்னு சொல்லணும், உதறி தள்ளி விட்டு ஓடணும். ஆனா இது ரெண்டாவது இடம், இது கர்த்தரால் கொடுக்கிறது. ஆனா இந்த இடத்துல உட்கார்ந்துட்டு யோசேப்பு ஒரு வார்த்தை ஒன்று சொல்றாரு பாருங்க, வாசிங்க. எபிரேயர் 11:22 வாசிங்கள்.
விசுவாசத்தினாலே யோசேப்பு இஸ்ரவேல் புத்திரர் எகிப்து தேசத்தை விட்டு புறப்படுவார்கள் என்பதை பற்றி தன் அந்திய காலத்தில் பேசி தன் எலும்புகளை குறித்து கட்டளை கொடுத்தான்.
தன் எலும்புகளை குறித்து கட்டளை கொடுத்தான். அதாவது இவன் யாருன்னு கேட்டீங்கன்னா, எகிப்துல 2வது பிளேஸ், ராஜாவுக்கு அடுத்த இடம். இவன் மரிச்சானா என்ன நடக்கும் தெரியுமா? நீங்க வாசிச்சு பாருங்க, ஆதியாகமத்தின் புஸ்தகம் 50ஆம் அதிகாரத்துல இவன் மரித்த போது என்ன நடந்திருக்குது பாருங்க. 26வது வசனம் வாசிங்க.
யோசேப்பு 110 வயதுள்ளவனாய் மரித்தான். அவனுக்குச் சுகந்த வர்க்கமிட்டு எகிப்து தேசத்தில் அவனை ஒரு பெட்டியிலே வைத்து வைத்தார்கள்.
பிரமிட் இருக்கு இல்லைங்களா? எகிப்துல பிரமிடுனா பெரிய விஷயமா இல்லையா? பெரிய விஷயம் தானே. ஒரு அந்நிய ராஜாவுக்கு எகிப்துல பிரமிடு கட்டுவாங்களா? கட்டுறான் பாருங்க. பிரமிடை கொண்டாந்து வைக்கிறான் பாருங்க. எபிரேயர் 11:22 சொல்லுது, அவன் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு தன் எலும்புகளை குறித்து ஒரு கட்டளை கொடுத்தான். என்ன கட்டளை கொடுத்தான்?
தேவன் உங்களை சந்திக்கும் போது என் எலும்புகளை இவ்விடத்திலிருந்து கொண்டு போவீர்களாக என்றும் சொல்லி யோசேப்பு இஸ்ரவேல் புத்திரரிடத்தில் ஆணையிடுவித்துக் கொண்டான்.
அதாவது உத்தரவு வாங்கிக்கிறான். அவனை என்ன சொல்றான்னா, ஸ்ட்ராங்கா எனக்கு ஒரு ப்ராமிஸ் பண்ணி கொடு, நீ இந்த ஊரை விட்டு போவ ஒரு நாள் கண்டிப்பா. 400 வருஷம்னு சொல்லி யார்கிட்ட சொல்லிட்டாரு? ஆபிரகாம்கிட்ட சொல்லிட்டாரு. ஆனா யோசேப்பு காலம் வந்து 400 வருஷம் இல்லை, மிஞ்சி போச்சுன்னா ஒரு 100-120 வருஷம் தான் ஆயிருக்கும். இன்னும் 300 வருஷம் இருக்குது. யோசேப்பு சொன்னா, ஒரு நாள் கண்டிப்பா கர்த்தர் உங்களை சந்திப்பார். சந்திக்கும் போது இந்த தேசத்திலிருந்து என் எலும்புகளை எடுத்துட்டு நீங்க போயிடணும் அப்படிங்கிற. ஏயா எகிப்துல பிரமிட்ல இருக்கிறையா நீ? எந்த கிசா பிரமிடா அல்லது அந்த பிரமிடா நம்ம சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு இந்த அடக்கம் பண்ற இடம் நமக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட். இஸ்ரவேலுக்கு போனீங்கன்னா இது அவரை அடக்கம் பண்ண இடம், இது இவரை அடக்கம் பண்ண இடம், இது இயேசுடைய காலியான கல்லறை. இப்படி அந்த அடக்கம் பண்ற இடத்த பத்தி நம்ம ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோம்ல. அந்த காலத்துல எகிப்துல ராஜாவுடைய கல்லறைகள்ல யாரை வைக்கிறாங்க? யோசேப்பை வைக்கிறாங்க. அவன் சொல்றான், இந்த பாரு ஒரு நாள் வரும் இந்த இடத்துல என்ன தூக்கிட்டு போயிருங்கன்ட்டான். ஏன் என்ன ஏன் பிரைமேடை விட்டு தூக்க சொல்ற? பிரைமேடு கூட என்ன வச்சிடாத. ஏன்? இது ராஜாவாக நான் இருப்பதுக்கு எனக்கு கிடைக்கிறதுக்கான மேன்மை. ஆனால் எனக்கு தெரியும், இந்த தேசத்தில் இருக்கிற எந்த எலும்புகளோடும் என் எலும்பு இருக்கக்கூடாது, என் எலும்பு கூட இங்க இருக்கக்கூடாது. ஆனா அதுக்கு பின்னாடி ஒரு ஆவிக்குரிய சத்தியம் இருக்கு. அதாவது அவன் எலும்புகளை குறித்து அந்த எபிரேயர் 11:22 திருப்பி வாசிங்க. எபிரேயர் 11:22.
விசுவாசத்தினாலே யோசேப்பு இஸ்ரவேல் புத்திரர் எகிப்து தேசத்தை விட்டு புறப்படுவார்கள் என்பதை பற்றி தன் அந்திய காலத்தில் பேசி தன் எலும்புகளை குறித்து கட்டளை கொடுத்தான்.
அந்த எலும்புகளை குறித்த ஒரு வெளிப்பாடு அவனுக்கு இருந்துச்சுல. ஏன் யோசேப்புடைய எதையுமே சொல்லாம யோசேப்போட காரியங்கள்ல எதையுமே சொல்லாம அவன் எலும்புகளை பத்தி சொன்னதை மட்டும் அந்த இடத்துல போட்டிருக்கு. புரியுதா உங்களுக்கு? ஒருவேளை விசுவாசத்தின் அடிப்படைன்னு கூட வச்சுக்கிட்டீங்கன்னா, விசுவாசத்துல யோசேப்பு பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு சொப்பனத்தை கண்டு சொல்றான், நீங்க எல்லாம் என்ன என்ன செய்வீங்க, பணிஞ்சு கொள்ளுவீங்கன்னு சொல்றான். அதன் அடிப்படையில் தான் யோசேப்பு எகிப்து கொண்டு போகப்பட்ட கூட அமைதியா இருக்கிறான். அந்த விசுவாசம் தான் அவனை காப்பாத்துது. ஆனா அவனுக்குள்ள இருந்த விசுவாசத்துல எல்லாத்த விட எது மேன்மையா சொல்லப்படுது அப்படின்னு பாத்தீங்கன்னா எலும்புகளை குறித்து கட்டளை கொடுக்கிறது. ஏன் தெரியுமா? யோசேப்பு பல வகைகளில் இயேசு கிறிஸ்துவுக்கு ஒப்புமையாக இருப்பான். ஓல்ட் டெஸ்ட்மெண்ட்ல அது நிறைய இருக்கு, 20-27க்கு மேல இருக்கு அவனுடைய ஒப்புமைகள். ரெண்டுத்து மட்டும் எடுத்தீங்கன்னா, அதாவது சித்திரலாயடை செய்யறதுல இருந்து 20 வெள்ளி காசுக்கு விற்கிறதுல இருந்து சகோதரர்களை அடிக்கிறதுல இருந்து இதெல்லாம் இயேசுக்கும் நடக்கும். சகோதரர்களை அடிப்பாங்க ஃபர்ஸ்ட், அப்புறம் 30 வெள்ளி காசுக்கு விற்பாங்க, அப்புறம் ரோமர்கள் புறஜாதியார் கையில் கொடுப்பாங்க, அப்புறம் கொண்டு போய் ஜெயிலில் இருக்கும்போது 2 பேர் இருப்பாங்க யோசேப்பு கூட. இப்போ இயேசு கூட பார்த்தீங்கன்னா 2 பேர் சிலுவையில் இருப்பாங்க. அந்த ஜெயிலில் ஒருத்தன் செத்துருவான், ஒருத்தன் உயர்த்தப்படுவான். இயேசு கூட பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒருத்தன் பரதீசிக்கு போயிடுவான், ஒருத்தன் கைவிடப்படுவான். இப்படி பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் இருக்கும் இயேசுக்கும் யோசேப்புக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா பார்வோனுக்கு அடுத்த இடத்துல யார் உட்காந்துருப்பா? யோசேப்பு உட்காந்துருப்பான். ஜெயிலேருந்து நேரா இயேசு பார்த்தீங்கன்னா கல்லறையிலேருந்து நேரா மேலே போய் பிதாவுக்கு அடுத்த ஸ்தானத்தில் உட்காருவார். ஏன்னா பிதா சொல்வார், என்னோட வலது பாரசத்தில் உட்காரும். இப்போ யோசேப்புக்கு முத்திரை போடுவாங்க, இயேசு கிறிஸ்துக்கு பரிசுத்தாவியின் முத்திரையை கொடுப்பாங்க. எல்லாமே இருக்கும், ரெண்டு பேருக்கும் அப்படியே முழு ஒத்துமை இருக்கும். இந்த வெளிப்பாட்டுல தான் யோசேப்பு ஒன்று சொல்லுவான். என்ன சொல்லுவானா, இப்ப நான் இங்கிருந்து மறிச்சு என் எலும்புகள் இங்க இருக்க போகுது, இந்த எலும்பை ஒரு நாள் நீங்கள் கானானுக்கு போகும்போது எடுத்துக்கிட்டு போயிருங்கம்மா. ஒரு அர்த்தம் என்ன தெரியுமா? எலும்பு என்பது மணவாட்டி சபைக்கான அடையாளம். எலும்பு என்பது சபைக்கான அடையாளம். ஒரு நாள் நீங்கள் புறப்பட்டு பரலோகத்திற்கு வரும்பொழுது இந்த பூமியிலிருந்து என் சபையும் உங்களோடு கூட வரும் என்று அர்த்தம். இஸ்ரவேலர்கள் தேவனை சந்திக்கிற காலத்தில் சபையும் தேவனை சந்திக்க வரும். ரெண்டு பேரும் வருவாங்க. அதுல எலும்புகளை குறித்து அவன் கட்டளையிட்டான். எலும்பு என்ன? பிதா யோசேப்புடைய எலும்பு இயேசு கிறிஸ்துவோடைய மணவாட்டி சபைக்கான அடையாளம். அதை எடுத்துக்கிட்டு வாங்கன்னு கட்டளை கொடுத்தாங்க. அதுதான் யோசேப்புக்கான, அது ஒரு ஆவிக்குரிய அர்த்தம்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் நல்லா கவனிச்சு பாருங்க, அவனுக்கு தெரியுது இந்த தேசத்தில் நான் ரெண்டாவதாக இருக்கிறேன், ஆனால் ரெண்டாவதாக இருக்கிற இந்த தேசத்தில் என் எலும்பு கூட இருக்கக்கூடாது. அந்த எண்ணம் தான் உங்களுக்கும் எனக்கும் இந்த பூமியில இருக்கணும். கர்த்தர் தான் இந்த பூமியில என்ன உயர்த்துறார், கர்த்தர் தான் என்ன ஆசீர்வதிக்கிறார், அவர் தான் வீடு கொடுக்கிறார், அவர் தான் காரு கொடுக்கிறார், எல்லாம் கொடுக்கிறாரு. ஆனால் ஒரு நாள் வரும், நான் இங்கிருந்து புறப்பட்டு அங்கே போவேன். அங்கே போகும்போது எனக்கு இந்த பூமியில் எதுவுமே இருக்காது. தேவன் கொடுத்த எந்த ஆசீர்வாதம் இந்த பூமியில் எனக்கு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த எண்ணம் எனக்கு இருக்கணும். நான் என்னதான் இங்க ரெண்டாவதா இருந்தாலும், என்னதான் என்ன தேவன் உயர்த்தினாலும், ஒண்ணு மட்டும் நிச்சயம், ஒரு நாள் நான் இந்த இடத்தை விட்டு நான் புறப்பட போவேன். அப்பொழுது எனக்குரியவைகளும் இங்கிருந்து புறப்பட்டு மேலே போகும். நாம் அந்த ஆசீர்வாதத்தை அப்படித்தான் கையாள வேண்டும். இன்னைக்கு நாம ஆண்டவர் தான் ஆசீர்வதிக்கிறார், எந்த மாற்று கருத்தும் இல்லை. இப்போ மத்தேயு 19 ஒரு ஐஸ்வர்யவான் வந்து இயேசுவை பார்க்கறானா, வாலிபன் வந்து பார்க்கறான். பார்க்கும்போது அவன் மிகுந்த ஆஸ்தி உள்ளவனாய் இருந்தபடியினால துக்கத்தோடு கூட திரும்பி போனான் அப்படின்னு வசனம் சொல்லுது. இப்போ அந்த வாலிபன் இருக்கிறானே, இந்த வாலிபனுடைய ஆசீர்வாதம் யாரால் வந்ததுன்னு நினைக்கிறீங்க? யாரால் வந்தது? ஆண்டவரால தான் வந்துச்சு. ஏன் வந்துச்சுன்னு கேட்டா அவன் சொல்றான், நான் நியாயப்பிரமாணத்தை சிறுவயது முதல் கொண்டு கை கொள்ளுகிறேன். Is perfect in law. அப்படின்னா இவன் அநியாயமா சம்பாரிச்சவனே இல்ல, கிடையாது, அநியாயமா சம்பாதிக்கல அவன். இப்ப கர்த்தர் அதனாலதான் அவனை பார்த்து மனதுருகி அப்படின்னு சொல்லுது. அந்த வார்த்தை சொல்றார் ஆண்டவர், அவன் மேல் மனதுருகி அல்லது அன்பு கூர்ந்து அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கும். என்ன சொல்றாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீ கை கொள்ள வேண்டிய இன்னொரு காரியமும் இருக்கிறது. இப்போ பூமியில எனக்கு வரக்கூடிய ஆசீர்வாதம், மேன்மைகள், உயர்வுகள் எல்லாமே கர்த்தர் கொடுக்கிறது தான், எந்த மாற்று கருத்தும் இல்லை. பெல்ஷாத்சார் கொடுத்தது இல்லை. இப்ப நான் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு வந்துட்டேன், எல்லா ஆசீர்வாதமும் கர்த்தர் தான் எனக்கு கொடுக்கிறார், எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் இந்த ஆசீர்வாதத்துல ரெண்டாவது இடத்துல கூட நான் உட்கார்ந்திருப்பேன், முத்திரை மோதிரம் இருக்கும், எல்லாரும் எனக்கு கீழ்ப்படிஞ்சிருப்பாங்க, உயர்வான இடத்துல கர்த்தர் என்னை உட்கார வச்சிருப்பாரு, என் குடும்பத்திலே நான் தான் நல்லா இருக்கிறேன் சொல்லுவாங்க, எங்க குடும்பத்திலே நான் தான் நல்ல போஸ்டிங்ல இருக்கேன் சொல்லுவாங்க, என் குடும்பத்துல கர்த்தர் என்னை எல்லாரை விட மேல வச்சிருக்கிறார். ஓகே, எல்லாம் உண்மை. ஆனால் இதை ஒரு எலும்பு, உலர்ந்து போன எலும்பு கூட இந்த பூமியில இருக்கக்கூடாது, எல்லாத்தையும் விட்டுட்டு நான் பரலோகத்துக்கு போவேங்கிற எண்ணம் இருக்கா? விட முடியுமா? இன்னைக்கு முடியாது. அந்த வாலிபனால முடியல பாருங்க. அவன் மிகுந்த ஆஸ்தி உள்ளவனாக இருந்தால் கர்த்தர் கொடுத்ததுதான். ஆனால் கர்த்தர் கொடுத்ததை கர்த்தருக்காக விட முடியுமா? யோபுக்கும் நமக்கும் அதான் வித்தியாசம். அவன் தெளிவா சொல்றான், கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அவனுக்கு தெரியும் கர்த்தருக்கு கொடுக்கவும் தெரியும், கர்த்தருக்கு எடுக்கவும் தெரியும், எடுத்ததை திருப்பி ரெண்டு மடங்கா திருப்பி கொடுக்கவும் தெரியும். ஆண்டவரால் கூடாத காரியம் ஒன்றும் இல்லை. ஆனால் கொடுக்கும் போது வாங்கி கொள்ளுகிற நாம் திருப்பி எடுக்கும் போது சந்தோஷமாக இருக்கிறோமா? அதை நாம் அவனே சொல்லிட்டான், முன்னாடியே சொல்லிட்டான் யோசேப்பு, ரெண்டாவது இடத்துல இருக்கிற பிரமிட்ல இருக்குது. அவன் சொல்றாங்க ஒரு பெட்டியில் வைத்தார்கள், பிரமிட்ல இருக்குது, சூப்பரா வச்சிருக்கிறாங்க, சுகந்த வர்க்கம் விட்டாங்க. இது எப்படி எத்தனை வருஷம் ஆனாலும் கெட்டு போகுது பாடி, அப்படி ஒரு மேன்மை. ஆனா ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க, இந்த மேன்மையை பார்க்காதீங்க, இந்த பிரமிட்டை பார்க்காதீங்க, அது உள்ள இருக்கிறதான சுகந்த வர்க்கத்தை பார்க்காதீங்க. என்னைக்கு கர்த்தர் உங்களை என்ன இங்கிருந்து கூட்டு போறாரோ அன்னைக்கு இந்த எலும்பெல்லாம் தூக்கிட்டு போயிடணும். அந்த ஒரு எண்ணம் வரணும். இன்னைக்கு நாம எப்படிப்பட்டவங்களா இருக்கிறோம்? நாம பரலோகத்துக்கு போனாலும் இங்க கல்லறைக்கு இடம் வாங்கி வச்சுட்டு தான் போறோம். கல்லறையில் இருக்கிறது ஒரு மேன்மை, இங்க இருக்கணும் அங்க இருக்கணும், நாம போனாலும் நம்ம கல்லறை இங்க இருக்கணும் அப்படிலாம் நினைக்கிறோம்ல. ஆனா ஆண்டவர் அதெல்லாம் நினைக்கல. யோசேப்பு சொல்றாரு, நான் போனாலும் சரி எலும்பு கூட இங்க வச்சிடாதீங்க, கல்லறையை உடைங்க, நொறுக்குங்க, என்ன வேணாலும் பண்ணிட்டு போங்க, ஆனா எதுவுமே இங்க வைக்காதீங்க. என்னுடைய எல்லாமே கானான் தேசத்துக்குள் தான் இருக்க வேண்டும். என் உலர்ந்த எலும்பு கூட எங்க இருக்கணும்? கானான் தான் இருக்கணும். அப்ப ரெண்டாவது இடமும் நிரந்தரமானது அல்ல.
முதல் இடம் பெல்ஷாஷார் கொடுத்தது, அதை வேணான்ட்டான் தானியேலு. ரெண்டாவது இடம் பார்வோன் கொடுத்தது, ரெண்டாவது ரதத்தில் ஏறுவேன்னா அது கர்த்தரால் அனுமதிக்கப்பட்டது, கர்த்தர் தான் கொடுத்தாரு. ஆனா தெளிவா சொல்லிட்டான் யோசேப்பு, இங்க வச்சிடாதீங்க, வேண்டாம், இதையும் விட வேண்டும்.